Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் எங்கே? ஈரானினுடைய ஒவ்வொரு நகரங்களிலும் அவர் எங்கே என்பது குறித்த வதந்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானுக்கு வடக்கே பங்கர் ஒன்றில் மறைந்திருப்பதாகவும் அவரோடு அவருடைய மகன் மொய்ராபா கமேனியும் மற்றும் உளவு பிரிவினுடைய உப தலைவரும் மறைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. மொய்ராபா கமேனி தான் எண்பத்தி ஆறு வயதுடைய அயதுல்லா அலி கமேனிக்கு பின்னதாக வாரிசாக அதிகாரத்திற்கு வர இருந்தவர். இவர்கள் மூவரும் தான் அங்கே இருக்கின்றார்கள் என்றும், மேலும் இவர்களுக்கு துணையா இருந்த ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு உள்ளிட முக்கியமான தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்ட நிலையில் அயதுல்லா அலி காமேனி யாருடைய தொடர்பும் இல்லாமல் ஏறத்தாழ தனி மரமாக தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் காரணமாக வெளியே செல்ல முடியாத நிலையில் சுற்றி வளைக்கப்பட்டு காணப்படுகின்றார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது அயதுல்லா அலி காமேனியை இஸ்ரேல் கொல்ல முயன்றதாகவும், ஆனால் தாம் தான் வீட்டோ அதிகாரத்தை பாவித்து அதை செய்யக்கூடாது என்று தடுத்ததாகவும் கூறியிருந்தார். இது இரண்டு தினங்களுக்கு முன்னர் வந்த செய்தி. அதன் பின்னர் மதியம் இஸ்ரேல் தகவல் தருகின்ற பொழுது அயதுல்லா அலி காமேனி அந்த நாட்டில் இல்லை என்றும் எங்கோ வெளியே தப்பிவிட்டார் என்றும் கூறியிருந்தது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் புதியதொரு கதையை கூறுகின்றார். அயதுல்லா அலி காமேனி எங்கே ஒளிந்திருக்கின்றார் என்பது தங்களுக்கு தெரியும் என்றும், ஆனால் இப்பொழுது நாங்கள் அவர் மீது கை வைக்க மாட்டோம் என்றும், தமது அமெரிக்க ராணுவ தளங்களின் மீது கை வைப்பாராக இருந்தால் விளைவு விபரீதமாக மாறிவிடும் என்றும் புதுக்கதை ஒன்றை அவிழ்த்து விட்டிருக்கின்றார். இவருக்கு ஏற்ற கதையை வளமையாக பிரான்ஸ் கூறுகின்றது போல பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கூறுகின்ற பொழுது அயதுல்லா அலி காமேனி தலைமையிலான ஈரானினுடைய மதவாத ரெஜிமை அதிகார கட்டிலில் இருந்து மாற்றுவது தவறு என்று தன்னுடைய கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு ஒருவர் ஒரு விதமாக செல்லுகின்ற பொழுது அடுத்தவர் தடுப்பது போல அரசியலை நடத்துவது பிரான்ஸ் அமெரிக்க அணியினுடைய நாடகமாக இருப்பது வழமை. சதாம் ஹுசேன் காலத்திலும் இது போலத்தான் நடைபெற்றது. எனவே ஈரானில் நிலைமை கடைசி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றதா என்ற சந்தேகத்தை தலைவர்களினுடைய இந்த உரையாடல் ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் இதற்கு முன்னரும் இது போன்ற அத்தியாயங்கள் இதே வடிவத்தில் சதாம் ஹுசேனுக்கு எழுதப்பட்டிருந்த காரணத்தினால் இது சரியா என்ற ஒரு கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. அதேவேளை கருவறை போட்டோ என்று கூறப்படுகின்ற இடத்தை தாங்கள் இன்னும் தாக்கவில்லை என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஏனென்றால் இனி இறுதி முடிவெடுக்க வேண்டிய வேலை டொனால்ட் ட்ரம்பிடமே இருக்கின்றது என்றும், அவர் தன்னுடைய சிச்சுவேஷன் அறை என்று கூறப்படுகின்ற அறைக்குள் இப்பொழுது இருந்து படைத்துறை உயர் மட்டத்துடன் ஆலோசனை பேசிக் கொண்டிருக்கின்றார் என்றும், தாக்குதல் நடத்துவதற்கான முழு திட்டமும் டொனால்ட் ட்ரம்பினுடைய மேசையில் இப்பொழுது வைக்கப்பட்டு இருப்பதாகவும் அவருடைய முடிவுக்காகவே கடைசி நேர தாக்குதலுக்கு விமானங்கள் புறப்படுவதற்கு தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பேச்சு தொடர்பான விவரங்கள் ஃபாக்ஸ் நியூஸில் வெளியாகி இருக்கின்றது. அதே போல அமெரிக்காவினுடைய ஆக்சியோஸும் இதையே எழுதியிருக்கின்றது. ஈரானினுடைய ரெஜிமை மாற்ற வேண்டாம் என்று எமானுவேல் மேக்ரோன் சொன்னாலும் கூட அவர் அதற்காக ஆக்கபூர்வமான என்ன நடவடிக்கை எடுத்தார் என்ற கேள்விக்கு அந்த செய்திகளில் எந்த பதிலையும் காண முடியவில்லை. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, இப்பொழுது நாம் ஈரானினுடைய வான் பரப்பை முழுமையான கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளோம் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய ஆயுத உற்பத்தியை இஸ்ரேல் பாவித்து இந்த வான்பரப்பை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததாகவும் ஈரானினுடைய ஆயுதங்கள் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களுக்கு இணையாக போட்டி போட்டு வெல்ல முடியவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்கா வான்பரப்பை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றது என்றால் அதனுடைய கருத்து என்ன? ஈரானினுடைய ஏவுகணைகள் புறப்படுகின்ற ஏவுகணை தளங்கள் மற்றும் விமானங்கள் பறக்கின்ற விமான தளங்கள், இப்படியான முக்கியமான இடங்களை இஸ்ரேல் குண்டு வீசி தகர்த்த காரணத்தினால் வான்பரப்பில் இஸ்ரேலினுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியாத சூழ்நிலையும் ஏவுகணைகளை ஏவி தாக்க முடியாத சூழ்நிலையையும் இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் வான்பரப்பானது எதிர்க்க ஆள் இல்லாமல் கிடக்கின்றது. வான்பரப்பிற்குரிய முக்கியமான கட்டளை தளபதிகள் எல்லாம் கொல்லப்பட்ட நிலையில் அந்த செயற்பாடுகள் ஸ்தம்பித நிலையில் காணப்படுவதனால் இஸ்ரேலிய விமானங்கள் தாங்கள் நினைத்தவாறு எதிர்ப்பின்றி குண்டு வீசக்கூடிய ஒரு சூழ்நிலையை அடைந்திருப்பதே வான் பரப்பை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதன் கருத்தாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய குண்டு வீச்சுக்கள் நடக்குமாக இருந்தால் ஈரானினுடைய நெட்டன்ஸ் பகுதியில் இருக்கின்ற அணுகுண்டு உருவாக்க கருவறையை அமெரிக்கா தகர்க்க வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பி டூ குண்டு வீச்சு விமானங்களுக்கு எத்தகைய எதிர்ப்பும் இல்லாமல் காரியங்கள் நிறைவேறும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்தாக இருக்கின்றது. அவர் சற்று முன்னதாக ஈரான் தன்னிடம் இருக்கின்ற அணுகுண்டு நடவடிக்கைகள் அனைத்தையும் தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். எனவே அமெரிக்காவினுடைய கரங்கள் ஓங்கி இருப்பதையே இந்த தகவல்கள் அனைத்தும் காட்டுகின்றன. அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் கூறுகின்ற பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கையை டொனால்ட் ட்ரம்பே முன்னெடுப்பார் என்று கூறியிருக்கின்றார். உலகம் முழுவதிலும் இன்று அமெரிக்காவையே பார்த்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்கா சரியான முடிவை எடுக்கும் என்றும் அந்த முடிவு டொனால்ட் ட்ரம்பினுடைய கைகளிலே இருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய முக்கியமான அரசியல் தலைவர் ஒருவர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு அதிகாரத்திற்கு வந்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். இந்த கடிதம் வர வேண்டிய தருணம் இதுதான் என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அதேவேளை ஈரானினுடைய மத தலைவர் சகாக்கள் இல்லாமல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்று ஸ்கை நியூஸினுடைய இராணுவ ஆய்வாளர் மிச்சேல் கிளாக் கூறிய செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு பிரிவாகிய ஐஏஇஏ ஈரானினுடைய நட்டன்ஸ் பகுதியில் ஒரு பகுதி சேதமடைந்திருக்கின்றது என்று அறிவிக்கின்றது. இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சுகள் ஈரானினுடைய மேற்கு பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. பன்னிரண்டு ஏவுகணைகள் தாக்கி இருக்கின்றன. மேலும் ஈரானினுடைய தலைநகர் நோக்கி பெருமளவு ஏவுகணைகள் புறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய ஏவுகணைகளும் இஸ்ரேலை நோக்கி பறந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேல் செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இதுவரை இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ஈரானில் நானூற்றி ஐம்பது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த நேரம் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் வாய் திறந்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மிக மோசமானது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானினுடைய பொதுமக்கள் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெறுவதனாலே இஸ்ரேல் முதலாவது ஈரானினுடைய அணுகுண்டை தகர்ப்பதாக கூறியது. ஈரான் யுரேனியம் பிரிப்பில் முக்கியமான இடத்திற்கு வந்துவிட்டதாக கூறியது. இஸ்ரேலினுடைய பிரதமர் தொண்ணூறு வீதம் ஈரான் உருவாக்கிவிட்டது அணுகுண்டை என்று கூறினார். இது ஈராக் மீது படையெடுப்பதற்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அமெரிக்காவினுடைய அன்றைய படைத்துறை அமைச்சர் ஈராக்கிடம் அதிசக்தி வாய்ந்த அணுவாயுதங்கள் இருப்பதாக பாதுகாப்பு சபையில் கொடுத்த தகவல் போன்ற ஒரு படத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காட்டியதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்த செய்தி உண்மைதானா என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியாமலும் இருந்தது. இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் மீது நடத்துகின்ற தாக்குதலானது உண்மையில் அணுகுண்டை மீட்பது அல்ல, ஈரானினுடைய ரெஜிமை மாற்றுவதற்கே என்ற கருத்தும் நிலவியது. இப்படியான நிலையில் இப்பொழுது தெஹ்ரானில் குண்டு வீசிக் கொண்டு இருப்பது அணுகுண்டு அங்கே இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. எனவே ஈராக்கில் மோசமான அழிவு ஆயுதங்கள் இல்லாமல் ஒரு தாக்குதலை அமெரிக்கா நடத்தியது போல இப்பொழுது ஈரானில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட தாக்குதல்கள் நடப்பதற்குரிய ஒரு சூழ்நிலையில் சீன அதிபரனுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு செயலும் மற்ற நாடுகளினுடைய ஆள்புலம், பாதுகாப்பு, பிராந்திய அமைதி யாவற்றிற்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக சீனா தெரிவித்திருக்கின்றது. ஆனால் சீனா ஒரு கண்டனத்தை தெரிவிக்கின்றதே அல்லாமல் தன்னுடைய அதி உயர் நட்பு நாடாகிய ஈரானை எப்படி காப்பாற்றப் போகின்றது என்பதற்கு சீனாவினுடைய அசைவியக்கம் செயற்பாட்டு ரீதியாக இதுவரை எதுவும் இல்லாமல் இருக்கின்றது. ஈரானினுடைய இக்கட்டான இந்த நிலை ரஷ்யாவிற்கு பெரும் ஆபத்து என்று ரஷ்யாவினுடைய பாராளுமன்றமாகிய டூமாவினுடைய உப சபாநாயகர் கொன்ஸ்டன்டைன் சட்லுன் தெரிவிக்கின்றார். ரஷ்யாவினுடைய மிக நெருங்கிய நண்பனாக ஈரான் இருக்கின்றது. ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் தான் உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்யாவிற்கு கை கொடுத்து வருகின்றது. இப்பொழுது ஈரானினுடைய ரெஜிம் சரிக்கப்படுமாக இருந்தால் ரஷ்யா ஈரானையும் இழந்துவிடும். ஏற்கனவே சிரியாவை முற்றாகவே இழந்துவிட்டது. இந்த நிலையில் ரஷ்யா மத்திய கிழக்கில் செல்வாக்கை இழந்து தனித்து விடப்படக்கூடிய அபாயமான சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்றும் ரஷ்யாவினுடைய அதிகாரம் மத்திய கிழக்கில் சரிந்து கொண்டு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் ரஷ்யா தலையிட்டு தன்னுடைய மத்திய கிழக்கு அதிகாரத்தை காப்பாற்றுமா, ஈரானை காப்பாற்றுமா, அல்லது ஈரானையும் கைவிட்டு அமெரிக்காவுடன் சமரசம் கண்டுகொள்ளுமா என்பது அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. இணைந்திருங்கள், மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.